ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் ஒரு போட்டியில் அதிக சிக்சர்கள் அடித்த முதல் பத்து பிளேயர்கள். பத்தாவது இடத்தில் ஹென்ரிச் கிளாசன், சவுத் ஆப்பிரிக்கா அணி, இவர் பதின்மூன்று சிக்சர்கள் அடித்துள்ளார். ஒன்பதாவது இடத்தில் திசர பெரேரா, இலங்கை அணி, இவர் பதின்மூன்று சிக்சர்கள் அடித்துள்ளார். எட்டாவது இடத்தில் ஜோஸ் பட்லர், இங்கிலாந்து அணி, இவர் பதினான்கு சிக்சர்கள் அடித்துள்ளார். ஏழாவது இடத்தில் கிறிஸ் கெயில், மேற்கு இந்திய தீவு அணி, இவர் பதினான்கு சிக்சர்கள் அடித்துள்ளார். ஆறாவது இடத்தில் கோரே ஆண்டர்சன், நியூசிலாந்து அணி, இவர் பதினான்கு சிக்சர்கள் அடித்துள்ளார். ஐந்தாவது இடத்தில் ஷேன் வாட்சன், ஆஸ்திரேலிய அணி, இவர் பதினைந்து சிக்சர்கள் அடித்துள்ளார். நான்காவது இடத்தில் கிறிஸ் கெயில், மேற்கு இந்திய தீவு அணி, இவர் பதினாறு சிக்சர்கள் அடித்துள்ளார். மூன்றாவது இடத்தில் ஏபி டிவிலியர்ஸ், சவுத் ஆப்பிரிக்கா அணி, இவர் பதினாறு சிக்சர்கள் அடித்துள்ளார். இரண்டாவது இடத்தில் ரோஹித் சர்மா, இந்திய அணி, இவர் பதினாறு சிக்சர்கள் அடித்துள்ளார். முதல் இடத்தில் இயோன் மோர்கன், இங்கிலாந்து அணி, இவர் பதினேழு சிக்சர்கள் அடித்துள்ளார்.